Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை பொழுதிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சந்தோஷமா இருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். வேதத்திலே அழகான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல இருக்கிற ரோம ரோமர் புஸ்தகத்திலே பதினாறாவது அதிகாரத்துல அதுல இருக்கிற இருபதாவது வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழ் நசுக்கி போடுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தில் மூன்று காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, சமாதானத்தின் தேவன். ரெண்டாவது சாத்தான். மூன்றாவது சமாதானம் என்ற மூன்று காரியத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டுங்க. தேவனுக்கும் சாத்தானுக்கும் சமாதானத்துக்கும் மூன்றுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. மனிதன் சமாதானத்தை தேடியே ஓடிக்கொண்டிருப்பான். என்கிட்ட பாருங்க, அநேகர் வருவாங்க, இத்தனை வருஷமா ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஊழியம் செய்திருக்கும் போது ஒவ்வொரு கை தலையில மேல கையை வச்சு ஜெபம் பண்ணும் போது அவங்க கேட்பாங்க, நாங்க கேட்போம் எதற்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்போ மனுஷனுடைய வாழ்க்கையில சமாதானம் இன்றைக்கு குறைவு. எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு, சமாதானம். பாருங்க, வேலை வேலை ஸ்தலத்துல ஒரு சமாதானம் இல்லை. வீட்டுல இருக்கும் போது அது ஒரு சமாதானமா இல்லை. தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில யாருமே இல்லை, தனியா இருக்கும் போது அதுல ஒரு சமாதானம் இல்லை. இவன் போகும்போது சமாதானம் இல்லை, வரும்போது சமாதானம் இல்லை, சமாதானம் குறைவு. இந்த சமாதானத்துக்கு குறைவுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வசனமே சொல்லுகிறது, சாத்தானை, சமாதானத்தை கெடுக்கிறவன் சாத்தான். உங்களுடைய வாழ்க்கையில கூட பாருங்க, இன்றைக்கு சமாதானம் குறைவு ஒருவேளை காணப்பட்டா நீங்க அவங்க இங்க மேல குடிச்சு வேதனைப்படுறது இன்றைக்கு கூடாத காரியம், அது முடியாத விஷயம், அது தவறான காரியங்கள். ஒன்று, சமாதான குறைவு எங்கு வருகிறதுன்னு பாருங்க, அந்த இடத்துல நிச்சயமாய் சாத்தான் இருப்பான். ஒருவர் அதிகமாய் பேச வைக்கிறது சாத்தான் தான், அல்லது குழப்பத்தை உண்டாக்குறது சாத்தான் தான். ஆகையினால் தான் இந்த வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழ் நசுக்கி போடுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு அந்த சமாதானத்தின் தேவன் உங்கள் பக்கத்துல இருப்பார். ஒருவேளை குடும்பத்துல குழப்பத்தோடு இருக்கலாம், வேலையில குழப்பத்தோடு இருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையில குழப்பத்தோடு பிரிவினையோடு சமாதானம் இல்லாமல் காணப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு அந்த சமாதானத்தை கெடுக்கிற சாத்தானை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில இன்றைக்கு நசுக்கி போடுவார். உங்களுடைய வாழ்க்கையில இன்று முதல் சமாதானம் உண்டாகும். இன்று முதல் உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும் என்பதுல சந்தேகம் இல்லை. அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு அந்த காரியத்தில துணை நிற்பார், ஜெயத்தை கொடுப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பத்திலே காணப்படுகிற சமாதான இன்மையை என் தேவனாகிய கர்த்தர் மாற்றி போடும், சமாதான குறைவுகளை மாற்றி போடும். கர்த்தாவே, இந்த வசனத்தின்படி சீக்கிரமாய் சமாதானத்தின் தேவன் சாத்தானை உங்கள் கால்களின் கீழ் நசுக்கி போடுவார் என்று சொன்னது போல சமாதானத்தை கெடுக்கிற ஒவ்வொரு ஆவிகளையும் என் தேவனாகிய கர்த்தர் முறியடித்து இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். திருக்கரத்துல தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்ய உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். Praise the Lord.